Friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்கலாம்? கடிஜோக் பார்க்கலாமா? பச்சி மாவுக்கும் கடலை மாவுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். பச்சி மாவுல பச்சி போட முடியும், கடலை மாவுல கடலை போட முடியுமா? எப்படி? மத்தாப்பு எரியுது, பட்டாசு வெடிக்குது, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இடி மின்னல். பல்லு தேய்க்காதவனுக்கு உடம்பெல்லாம் பல், என்னது சொல்லுங்க பார்க்கலாம். சீப்பு. சீப்பு. எண்ணெய் வேண்டாத விளக்கு, எடுப்பார் கை விளக்கு, கண்ணீர் விட்டு எரியும் விளக்கு, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மெழுகுவர்த்தி. எண்ணெய் வேண்டாம், கையில் எடுத்து வச்சுக்கலாம், அது கரையும் இல்லை, அது மெழுகுவர்த்தி. சொன்ன நேரத்துக்கு தொண்டை கிளிய கத்துவான், அவன் யார் சொல்லுங்க பார்க்கலாம். அலாரம். ஒன்பது பிள்ளைக்கு ஒரு குடுமி, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பூண்டு. கையை வெட்டுவார், காலை வெட்டுவார், ஆனா நல்லவர், அவர் யார்? தையல்காரர். அண்ணன் வீட்டுக்கு தம்பி போகலாம், தம்பி வீட்டுக்கு அண்ணன் போக முடியாது, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா வீட்லயும் இருக்கும். படி ஆளாக்கு. உரசினால் போதும் உயிர் பிரிந்துவிடும், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். தீக்குச்சி. ஆனா என்ன? பாதாளத்தில் பிறந்தவன், பம்பரம் போல் சுழஞ்சவன், வெயிலில் காய்ந்தவன், யாரது சொல்லுங்க பார்க்கலாம். மண்பானை. சுருங்கினால் அவன் எனக்கு அடக்கம், விரிந்தால் அவனுக்கு நான் அடக்கம், அது என்ன? குடை. பார்க்க பச்சை, பழுத்தால் சிவப்பு, பல்பட்டால் கண்ணில் நீர், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மிளகாய். ஆகாயத்தில் இருப்பான் அற்புத மனிதன், ஆற்றில் விழுவான் ஆனால் நனைய மாட்டான், அவன் யார் சொல்லுங்க பார்க்கலாம். சூரியன். பால் இல்லாமல் பருப்பான், நோய் இல்லாமல் இளைப்பான், அவன் யார் சொல்லுங்க பார்க்கலாம். நிலா. வெட்ட வெட்ட தலைக்கும் விழுது, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முடி.
கேட்டால் பேச மாட்டான், ரெண்டு போட்டால் பேசுவான். அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
Drums drums.
மத்தளம்.
Drums தானே.